வணக்கம். SATHYAMITHRAN செய்திகள் வாசிப்பது அன்புமலை. திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையில் அஸ்திவாரம் கட்டுமான கண்காட்சி பிரம்மாண்டமான முறையில் நடைபெற்று வருகிறது. வெள்ளி, சனி, ஞாயிறு என 3 தினங்கள் மட்டும் பல்வேறு வீட்டு உபயோகப் பொருட்களில் முன்னணி பெற்ற நிறுவனங்கள் வீடுகளுக்கு தேவையான கலர் கூலிங் ஷீட்டுகள், PVC ஷீட்டுகள் என கைத்தேர்ந்த வல்லுநர்களால் தயாரிக்கப்பட்ட கேரள புதிய ஓடுகள் இக்கண்காட்சியில் பிரமிக்க வைக்கின்றன. உடுமலைப்பேட்டை தாராபுரம் ரோட்டில் அமைந்திருக்கும் மாரி ஸ்டீல்ஸ் அண்ட் ரூபீஸ் இக்கண்காட்சியில் இடம்பெற்றது வரும் பார்வையாளர்கள் கவனத்தை மிகவும் ஈர்த்தது. பொதுமக்கள் ஆர்வத்துடன் புதிய ஓடுகள், கூலிங் ஷீட், PVC ஷீட்டுகளை ஆர்வமுடன் பார்த்து ரசித்து வருகிறார்கள். SATHYAMITHRAN செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை நிருபர் முகமது கவுஸ். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அடுத்துள்ள பவானிசாகரில் தமிழக அரசின் சார்பில் 8 ஏக்கர் நிலப்பரப்பில் 1975ஆம் ஆண்டு பவானிசாகர் சாய சலவை ஆட்சி தொழிற்சாலை இயங்கி வந்தது. 100 தொழிலாளர்களுடன் துவங்கப்பட்ட இந்த சாய சலவை தொழிற்சாலையில் இருந்து அரசு துறைகளான ரயில்வே, மருத்துவமனை மற்றும் பள்ளி குழந்தைகளுக்கான சீருடைகள் ஆகியவற்றை தயாரித்து அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் கடந்த 2003ஆம் ஆண்டு தொழிற்சாலை மூடப்பட்டது. 2003 முதல் இந்த தொழிற்சாலை பயனற்று முட்புதர்கள் சூழ்ந்து சமூக விரோதிகளின் கூடாரமாகவும் இருந்து வருகிறது. தொழிற்சாலையில் பணிபுரிந்த அனைத்து தொழிலாளர்களுக்கும் வழங்க வேண்டிய நிலுவையில் உள்ள மாறும் அகவிலைப்படி தொகையான ரூபாய் 65 லட்சத்தை வழங்க வேண்டும் என நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தனர். கடந்த 2012ஆம் ஆண்டு தொழிற்சாலையில் பணிபுரிந்த தொழிலாளர்களுக்கு 65 லட்சம் ரூபாய் அகவிலைப்படி தொகையினை வழங்க வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. ஆனால் கடந்த 11 வருடங்களாக அகவிலைப்படி தொகை 65 லட்சம் இதுவரை வழங்கப்படாததை கண்டித்தும், பயனற்று கிடக்கும் தொழிற்சாலையை திறந்து இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கிட வேண்டும் என தமிழக அரசை கண்டித்தும் ஆலை தொழிலாளர்கள் பவானிசாகர் பேருந்து நிலையம் அருகே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். 75க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட இந்த ஆர்ப்பாட்டத்தில் கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இதை அரசு கருத்தில் கொண்டு நடவடிக்கை எடுத்து இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குமா என போராட்டத்தில் கேள்வி எழுப்பியுள்ளனர். SATHYAMITHRAN செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் பி. நிஜாம் பாஷா, ஒளிப்பதிவாளர் சிவகுமார். சூரியன் FM சார்பில் சேலம் செந்தில் பப்ளிக் ஸ்கூல் வளாகத்தில் 5/1/2025 ஞாயிறு மாலை நடைபெற்ற சேலத்தில் திருவையாறு சீசன் 4 இசை நிகழ்ச்சியில் பிரபல குரலிசை பாடகி சுசித்ரா பாலசுப்ரமணியம் மற்றும் பிரபல கர்நாடக இசை பாடகியும் திரைப்பட பின்னணி பாடகியுமான மாளவிகா சுந்தர் ஆகியோர் பல பாடல்களை பாடி சிறப்பாக பார்வையாளர்களை தங்கள் இருக்கைகளை விட்டு எழாத வண்ணம் தங்கள் குரல் வளத்தார் கட்டி போட்டனர் என்று சொல்லும் வகையில் மிகச் சிறப்பாக பாடினர். இந்த விழாவில் சேலத்தில் முக்கிய பிரமுகர் உள்பட ஏராளமான பொதுமக்களும் கலந்து கொண்டு இசை நிகழ்ச்சிகளை கண்டு ரசித்தனர். SATHYAMITHRAN செய்திகளுக்காக சேலம் சிறப்பு செய்தியாளர் ஜி. சரவணன்.
5/1/2025 சேலம் கோட்டை அழகிரிநாதர் சுவாமி திருக்கோவிலில் திருப்பாவை நண்பர் குழு ட்ரஸ்ட் சார்பாக 50வது ஆண்டு பொன்விழா கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பெருமாள் பத்மாவதி தாயார் அவர்களுக்கு அபிஷேகம் மற்றும் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பூஜை செய்யப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள், ஆன்மீக நண்பர்கள், பொதுமக்கள் பெருமளவில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் இறுதியில் நண்பர்களின் சார்பாக பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. சத்தியமித்திரன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சவுந்தரராஜன் அவர்களுடன் செந்தில்குமார். இந்திய குடியரசுக் கட்சி சார்பாக முதுபெரும் தலைவர் ஆ. சக்திதாசன் அவர்களின் 97வது பிறந்த தினம் 6/1/2025 திங்கள் காலை 10 மணி அளவில் கடலூர் மஞ்சக்குப்பம் பகுதியில் நடைபெற்றது. முன்னதாக கடலூர் தலைமை தபால் நிலையம் அருகே உள்ள டாக்டர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு கடலூர் கிழக்கு மாவட்ட தலைவர் பால வீரவேல் மாலை அணிவித்தார். இந்திய குடியரசுக் கட்சியின் முதுபெரும் தலைவர் ஆ. சக்திதாசன் திருவுருவ படத்தினை மாநில பொதுச் செயலாளர் மாங்காப்பிள்ளை அவர்கள் திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் தன வேலாயுதம், கடலூர் கிழக்கு பொருளாளர் இ. சதீஷ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கடலூர் கிழக்கு மாவட்ட இளைஞரணி தலைவர் பி. ராமலிங்கம், கடலூர் கிழக்கு மாவட்ட அமைப்பு செயலாளர் ஆ. கந்தன் அனைவரையும் வரவேற்றனர். மற்றும் கட்சி உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டு முதுபெரும் தலைவர் சக்திதாசன் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்கள். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக கடலூர் மாவட்ட தலைமை நிருபர் சிலம்பரசன்.